இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோன் நம்பரோ அட்ரஸோ விளம்பரமோ எதுவுமே இருக்காது. இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறது. சரி, நாங்கள் பரம்பரையாக செஞ்சது எங்களை நம்பி வந்தவங்களுக்கு நாங்கள் செய்வோம்.
எந்த விதமான பணத்தையுமே எதிர்பார்க்காம இந்த முறிவு வைத்தியத்தை, தமிழர் பாரம்பரியமான முறிவு வைத்தியத்தை வந்து பரம்பரை பரம்பரையாக சேவையாக செய்து கொண்டு வராங்க இந்த அண்ணாட ஃபேமிலி. இந்த அண்ணாக்கு இப்போ தான் முப்பது வயசாகுது. ஆனால் உண்மையிலேயே வயதுக்கு மீறின ஒரு அனுபவத்தோட இந்த முறிவு வைத்தியத்தை வந்து செய்து கொண்டு வரார் அண்ணா. இதுவரைக்குமே காசு இவ்வளவு தாங்கன்னு சொல்லி அண்ணா கேட்டதே இல்லையாமன்னு சொல்கிறது தான் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இந்த காலத்திலையும் இப்படி சேவையை செய்ய முடியுமான்னு ஆச்சரியமாகவே இருந்தது.
ஒரு விஜயரம் ஒன்று இருந்து ஒரு விழுந்ததால் வெடிச்சது கை.
ஓகே
ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் ஒன்றும் தரல, எக்ஸ்ரே எடுத்த உடனே வெடிச்சு தாமண்டாங்க.
ஓகே ஓகே
பிறகு நான் பண்டச்சு நாலாயிரம் ரூபாய் நான் எந்த காசில் வாங்கி போட்டேன்.
ஆஹா,
பிறகு அங்கே ஒன்றும் மருந்து இல்லை, ஹாஸ்பிட்டலில் இது இல்லையா, ஸ்கூல் இல்லையா, தகடு இல்லையா, என்ன வாங்கி தரட்டான் ஆப்ரேஷன் பண்ண கல்முனை ஹாஸ்பிட்டலில்.
அப்படி சொன்னாங்க கல்முனை ஹாஸ்பிட்டலில்.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போக மாட்டாங்க.
ஓகே,
நான் கூலி வேலை செய்கிறேன். அப்போ நான் இல்லை இங்கே வந்தேன். இங்கே சொன்னாங்க, நான் பெல்லாவளி.
நீங்கள் எந்த இடம்? வெள்ளவழியிலேருந்து இங்கே வந்தீங்களா?
ஓ அப்போ அவங்க சொன்னாங்க பத்து போட்டால் கை பழுதாயிருமான்னாங்க ஹாஸ்பிட்டலில்.
ஓகே ஓகே,
இங்கே வந்து ஒரு பத்து போ என்ன போட்டேன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. திரும்ப பத்து போட்டேன், கொஞ்சம் இப்போ ரெண்டு பத்து போட்டேன், வெயிட்டெல்லாம் தூக்கி கொஞ்சம் இப்போ நல்லா இருக்கு கை. பத்து போட்டால் வயிறு பத்து போட்டால் கை பழைய மாதிரி சரியாயிரும்.
சரியா
ஹாஸ்பிட்டலில் போனால் ஆப்ரேஷன் பண்ணணுமா தகடு வைக்கணுமான்னாங்க.
என்னெல்லாம் சொல்கிறாங்கண்ணே.
அவங்களுக்கு ஐம்பதாயிரம் தரட்டாமன்னாங்க.
ஓகே,
சாமான் அவர் இங்கே வந்தேன். அந்த கை கொஞ்சம் இப்போ பழைய மாதிரி இருக்கு.
சந்தோஷம் தானே.
இப்போ பிரச்சனை இல்லை.
இப்போ கதைச்ச அண்ணாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து வெள்ளாவளியிலிருந்து அண்ணாவை தேடி கரையாக்கன் தீவுக்கு வந்திருக்கார். ஏன் இவ்வளவு தூரத்திலேருந்து வாராங்கன்னு பார்த்தீங்களா? அங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதால தானே வாராங்க. இந்த சேவை மனப்பான்மையும் இதுக்கு ஒரு காரணம் என்று தான் நினைக்கிறேன். நான் முன்னுக்கே சொன்ன மாதிரி அண்ணா வந்து எவ்வளோ ஒரு பக்குவமாக இந்த முறிவு வைத்தியத்தை வந்து செய்து கொண்டு வராருன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட உறவினர்களாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ நிறைய பயன்படக்கூடியதாக இருக்கலாம். அவங்களோட உறவினர்களுக்கு கூட இப்படி எலும்பு முறிவு இல்லை மூட்டு வ வருத்தங்கள் ஏதாவது இருக்கலாம். அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காகவாவது இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அண்ணாவை பற்றி எல்லாருக்குமே தெரியட்டும். அண்ணாவோட பேர் வந்து கஜன். நான் முன்னுக்கே வீடியோவில் சொல்லியிருக்கணும், இப்போ தான் சொல்கிறேன். பட் அவரோட சேவையை பற்றி நான் முன்னுக்கே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. நம்மட தமிழர் பாரம்பரிய கலைகளை பாதுகாக்க வேண்டியது நாங்கள் தான். நம்மட கலைகளை எல்லா இடத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மட கடமை தான். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. அன்னாட சேவையை பாராட்டி இந்த வீடியோ.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றதுல சந்தோஷம். இந்த பேக்ரவுண்டை பார்த்தோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, எங்கேயோ கிராமப்புறத்துக்குள்ள போயிட்டு நிக்கிறாங்க ரெண்டு பேரும் சொல்லி. உண்மையா தான் நாங்க இப்ப நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கரையாக்கன் தீவுன்ற இடம். ஃபுல்லாவே வந்து வயல், ஃபுல்லா வயலும் மரமும், ஒரே ஒரு ஒத்த மரம் நிக்குது வரதுக்கிட்ட. இதுல மட்டும்தான் நிழல். இந்த வயல்ல வேலை செய்யறாக்கள் இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கா இருக்கும் இந்த இடம். இங்க ஒரு ஃபேமிலி வந்து இந்த முறிவு வைத்தியம் செய்யறாங்க. முறிவு வைத்தியம் சொன்ன சொன்னா வந்து எலும்பெல்லாம் உடைஞ்சா உடம்புல ஆப்ரேட் பண்ணாமலே வெளியால இந்த பத்துன்னு சொல்லுவாங்க, அந்த நம்மளோட பிஓபி போடுவோம் தானே, அது மாதிரி ஒரு செட்டப்பை போட்டு கையை காலை உடைஞ்ச இடத்த வந்து சுகமாக்குறது. இப்படி ஒரு ஒரு ஆள் முறிவு வைத்தியத்துல செய்யறதுக்கு வந்தா, அதாவது இப்ப கை உடைஞ்சிட்டுன்னு சொல்லி செய்யறதுக்கு வந்தா எவ்வளவு எடுப்பீங்கன்னு கேட்டோம். அப்படியெல்லாம் கேட்கறல தம்பி, அவங்க தாரத தாரதான்னு சொல்லி அந்த அம்மா சொன்னா. ஓ, உண்மையாவே வித் என்ன சொல்றது, யோசிக்க இல்லாம இருந்தது. என்ன சொன்னா, இப்ப எல்லாம் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னு சொன்னா முதல்ல பில், அதுக்கு பிறகுதான் இன்ஜெக்ஷன். முதல்ல பில்ல போடு, ரூமுக்கு போய் பெட்ல இருக்கணும்னு சொன்னா பில்ல போடு, அந்த அளவுல தான். அது புலன்னு சொல்லல என்று சொன்னா ஒவ்வொரு டேப்லெட்டும் ஒவ்வொரு டொனிக்கும் ஒவ்வொரு இன்ஜெக்ஷனும் வந்து வேற லெவல்ல விலை வச்சு போய் கொண்டிருக்குது இப்ப. அப்ப அந்த அம்மாட்ட கேட்டா, இப்படி நீங்க எவ்வளவு வந்து கேட்காம இப்ப காசு இவ்வளவு தாங்கன்னு சொல்லி சொல்லாம நீங்க வந்து செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நட்டம் இல்லையான்னு கேட்டதுக்கு அந்த அம்மா வந்து சொல்றாவு, ஆஹ் என்ன காசு இருக்கிறாக்களுக்கு ஓகே போவாங்க, காசை கொடுப்பாங்க, பெட்ல படுப்பாங்க, ஆப்ரேட் பண்ணுவாங்க, சர்ஜரி செய்வாங்க, சுகமாயிரும். பட் காசு இல்லாத ஆக்கள் எங்க போவாங்க, எங்கிட்ட தான் வருவாங்க. அப்படி கை துண்டா உடைஞ்சி வந்தாக்களுக்கு கூட சரியாக்கி அனுப்பியிருக்காங்களாம் ஜோய், எலும்பி நடக்கிற அளவுக்கு. இப்ப கால் உடைஞ்சு வந்தாக்கள் எலும்பி நடக்கிற அளவுக்கு செஞ்ச நிறைய பேர் வராங்க, அங்க செய்யறாங்க. ஏண்டா இப்ப நாங்க என்ட்ரன்ஸ்ல அங்க வரக்குள்ளேயே இப்படி ஒரு முறிவு வைத்தியம் செய்யற இடத்த காட்டுங்கன்னு சொல்ல இந்த கரையாக்கந்தீவில் ஒரு ஆக்கள் இருக்காங்கன்னு தான் சொல்றாங்க. அப்ப இந்த எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்ப அவ்வளவு பேர் இங்க வராங்கன்னு தானே. அப்ப அங்கதான் நாங்க வந்து போறோம். இதுவும் ஒரு வகையான ஹெல்பிங் வீடியோ தான். நான் இப்ப வரக்குள்ள ஜோயிட்ட சொல்லிட்டு வந்து இருந்தேன், உண்மையாவே கஷ்டம் இல்ல, காசு இல்ல, இப்படி ஒரு பெரிய சர்ஜரி செய்யறதுக்கு காசு இல்லைன்னு சொல்றாங்க. இங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ, ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ற மாதிரி இப்படி எல்லாம் இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், நான் நிறைய கதைக்க விரும்பல. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணி. இன்றைக்கு வந்து அங்க பத்து போடுற அந்த முறிவுக்கு வைத்தியம் செய்யறதெல்லாம் வந்து நடக்குமாம்னு சொல்லி அந்த ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ், அந்த அம்மாவா இருக்கட்டும், அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப நேரடியா அங்கேயே போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்றேன். போய் விளக்கமா என்ன நடக்குது, எப்படி நடக்குது, சுகமாயி போறாங்களா, எப்படி இந்த மருந்தெல்லாம் செய்யறாங்க, இதெல்லாம் சேஃபான்றது எல்லாமே நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. போற வழி வந்து இப்ப ரோடை பாத்தீங்கன்னா சொன்னா தெரியும், அந்த ரோட் ஃபுல்லா மண் ரோட் தான். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்றேன், வாங்க போய் அப்படியே வீடியோல பார்ப்போம். இந்த போற வழி ஃபுல்லா மண் ரோடா தான் இருக்குது. அப்படியே எங்களோட சேர்ந்து பார்த்து கொண்டே வாங்க.
என் பேர் வந்து லட்சுமிகாந்தன் யோகாந்தன்.
யோகாந்தன்.
ம்
எத்தனை வருஷமா வந்து இது செய்றீங்க, அந்த முறிவு வைத்தியம் செய்றீங்கண்ணா?
நான் வந்து கிட்டத்தட்ட அப்பாவோட பன்னெண்டு வயசுல இருந்து செய்யறேன். இப்ப எனக்கு நான் சொன்னது பரம்பரையா வருது.
பன்னெண்டு வயசுல இருந்து.
இப்ப நான் மூன்றாவது ஜென்ரேஷன்ல இருக்கிறேன்.
ஓகே ஓகே
எங்களோட அப்பப்பா செஞ்சது, அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பா செஞ்சது.
ஓகே.
அப்பா மோசம் போகும் வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அப்பாவோட சேர்ந்து நான் செஞ்சது. இப்ப தனியா நான் செஞ்சு கொண்டு வாரேன்.
உங்களோட அப்பப்பாக்கு யார் அண்ணா சொல்லி கொடுத்ததா?
அப்பப்பாட வரலாறு வந்து அவங்களோட பரம்பரையா வைத்தியம் வந்து கொண்டு இருந்திருக்கு.
ஓகே
அதுல இருந்து இது கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும், இது பிரபல்யமானது அப்பப்பாட காலத்துலக்கு பிறகு. எங்க அப்பாட இதுலதான் கொஞ்சம் நவீனத்துவம், என்ன யுத்த டைம், யுத்த காலம் என்ற படிவா அது குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தது. இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகுதான் இது இப்ப இந்த வெளி உலகத்துக்கு வந்திருக்கு. முறிவுன்றது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து நோய் இல்லை, இது ஒரு சேதம். சரியோ? இந்த சேதத்தை நம்மட ஆதியில வாழ்ந்த மக்கள் எப்படி சரி பண்ணினாங்க என்ற விஷயமும் சித்தர்கள் மூலமாகவும் நம்மளோட பரம்பரையாக தமிழருக்குரிய ஒரு தனித்துவத்தோட இது வந்து கொண்டிருக்கு. இதற்கான பரம்பரைகள் மிகவும் குறைஞ்சிருக்கு. அது அழிவுற நிலைமையிலையும் இருந்து கொண்டிருக்குது. அடுத்தது இப்ப எங்களை ஒரு சில பரம்பரைகள் மாத்திரம் இது சரியான விஷயமா செஞ்சு கொண்டு வாரோம். இது ஒரு பணத்துக்கான நோக்கத்துக்காகவோ அல்லது பேருக்காகவோ நாங்க செய்யற இல்லை.
ஓகே. இதான் பணத்துக்காக செய்யறலன்றதை இப்போ முன்னுக்கு போன அண்ணாக்கள் சொன்னாங்க, நீங்க எவ்வளவுதான் தாங்கன்னு சொல்லி ஒரு நாளும் கேட்கறல்லன்னு சொல்லி. அப்ப இதை இது மேற்கொண்டு முன்னெடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதுக்கு வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
வருமானம் நாங்க இதை தொழிலா செய்யல.
ஓகே.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், போன் நம்பரோ அட்ரஸோ விளம்பரமோ எதுவுமே இருக்காது. இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில செய்யறது. சரி, நாங்க பரம்பரையா செஞ்சது எங்களை நம்பி வந்தவங்களுக்கு நாங்க செய்வோம். அதுக்கு மிக முக்கியமானது நாங்க மருந்து காப்பங்கு தான் மக்கள் ஒத்துழைப்பும் அவங்களோட பாவனையும் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்க யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்லை. வாங்க செய்யுங்கன்ற கட்டாயப்படுத்துதல் நாங்க செய்ய மாட்டோம்.
ஆனா வந்து சுகமாய் தான் போறாங்க.
அது நீங்க மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம்.
கேட்ட கேட்ட இடத்தையும் அவங்க அதான் சொல்றாங்க, வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் செய்யலாத இங்க வந்து செஞ்சேன்னு தான் சொல்றாங்க.
அதை நீங்க அதாவது இந்த பின்தங்கிய இடத்துல கூடுதல் எங்கள்கிட்ட வாரது எல்லா இடமும் போய் செஞ்சு கைவிடப்பட்டவங்க தான் இப்ப எங்கள்கிட்ட வராங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு, கரையாக்கந்தைக்கு போனா சரியாகும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கு.
அப்படி இப்ப இப்ப ஓகே, இப்ப பிளேட் வச்சுட்டாங்கன்னு வைங்க, போய் இப்போ உண்மையா ஒரு உடைவு வந்து பிளேட் வச்சுட்டாங்க, அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட வரலாமா?
உம் உம் என்னன்னு சொன்னா பிளேட் வச்சா எங்களால ஒன்றும் செய்ய இயலாது.
ஓகே,
என்னன்னு சொன்னா அது என்ன முறையில வச்சிருக்காங்க, அது திரும்ப எடுக்க வேண்டி வரும். அதோட பிளேட் வைக்காம பிஓபி போட்டுட்டு வந்தா நாங்க அதை எடுத்துட்டு நாங்க பத்து போட்டோம் இல்லை எங்கட முறையில நாங்க மருந்து செய்வோம்.
உடைஞ்சி வந்தா கூட செய்யலாம்.
எத்தனை துண்டை உடைஞ்சா கூட நம்மட பாரம்பரிய வைத்தியத்துல சரி பண்ணலாம்.
நீங்க செஞ்சிருக்கீங்களா அப்படி?
நான் நிறைய மூன்றாவது தலைமுறை இருக்கும் நாங்க இந்த வயசுக்கு மீறின அனுபவத்தோட இருக்கிறோம். நோயாளியை பார்த்த உடனே தெரியும் எங்களுக்கு எக்ஸ்ரேயோ எதுவோ தேவையில்லை.
எக்ஸ்ரே இல்லாம எப்படி என்ன கண்டுபிடிக்கிறீங்க எப்படி உடைஞ்சிருக்குன்றது?
அதற்கு சில முறைகள் இருக்கு. சரியா? எலும்புட அந்த உடைஞ்சிடத்துல தன்மையை பார்ப்போம், தொட்டு பார்ப்போம், அசைச்சு பார்ப்போம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது பரம்பரை வரவங்களுக்கு தான் சரியான விஷயம் தெரியும். எங்களுக்கு பார்த்த உடனே இப்ப இந்த அனுபவத்துல நான் தொடாம கூட எனக்கு தெரியும் எந்த மாதிரி உடைஞ்சிருக்கேன். என்ன
அதான் இப்ப நான் பார்த்தேன், நீங்க அவர் சொல்லக்குள்ள பார்த்தேன், நீங்க அவர் வந்து ஒன் ஒன் வீக்குக்கு முதல் தான் அந்த விரல் வந்து அடிபட்டதுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நீங்க அவரை பார்த்தேன்னு சொன்னீங்க, இல்ல பதினஞ்சு நாள் பதினாலு நாள் இருக்குமென்னு சொல்லி. அதை எப்படி கண்டுபிடிச்ச நீங்க?
அதுதான் அனுபவம். பரம்பரையாளருடைய அனுபவத்துல வருகிறது. இப்ப நாங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேர் எத்தனை கேஸ் பார்க்கிறோம், அதாவது அனுபவம் மூலம் வரணும். இதுக்கு தான் சொல்லுவாங்க கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். நாங்க குருவுக்கு கீழே இருந்து எங்க குரு பரம்பரை வருது, எங்களோட அப்பா எங்களோட தாத்தா, அவங்களோட அனுபவத்தோட சேர்ந்து அவங்களோட சேர்ந்து நாங்க பயணிச்சு வந்தபடியா பரம்பரையா போறபடியா அந்த அனுபவம் எங்களுக்கு நிறைய இருக்குது. இப்ப படிச்சுட்டு ஒரு வைத்தியர் வர்றதுக்கும் பரம்பரை வர்றதுக்கும் இது நிறைய வித்தியாசம் இருக்குது.
அதான் நீங்க சொன்னீங்க பன்னெண்டு வயசுல இருந்து பார்த்து வாரத்துக்கும் இப்பதான் போயிட்டு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வாரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
அஞ்சு வருஷம் படிச்சு தான் பிபிஎஸ் முடிக்கிறதும் வித்தியாசம் கூட இருக்குது. அடுத்தது இப்ப நவீன மருத்துவத்துல ஒரு இது ஒன்று நடந்து கொண்டிருக்கு. எடுத்ததுக்கெல்லாம் சர்ஜரிக்கு போறாங்க, பிளேட் வைக்கிறாங்க. அது வந்து எலும்பு முறிவுக்கு தேவையே இல்லை. எங்கட மருத்துவத்துல ஒரு எலும்பு உடைஞ்சிட்டுன்னு சொன்னா அது துல்லியமா ஒன்று சேர்க்கிறது தான் எங்கட கடமை. எலும்பு முறிவுன்றது இயற்கையா சேரக்கூடியது.
அதை ஒன்றும் செய்யாம விட்டாலே ஒட்டு பண்றீங்க.
ஓ எலும்பு உடைவுன்றது இயற்கையாவே கடவுளோட படைப்புல எலும்பு உடைஞ்சா அது சேரும். அசைவில்லாம பார்த்தாங்கன்னு சொன்னா சரியானதுல சேரும்.
அது அந்த எலும்பை வந்து செல்ஃப் ஹீலிங் மெட்டீரியல்னு தான் சொல்லுவாங்க. தானாவே வந்து
ஏன்னா அது தானாவே இது எல்லாரும் மொழியில சொல்ல மாட்டாங்க. இப்ப நவீன மருத்துவத்துல போனாலும் சொல்ல மாட்டாங்க, நாங்க சொல்லுவோம். இப்ப காலத்தின் தேவை வெளிப்படுத்தணும் சில விஷயத்தை, அதை நாங்க துல்லியமா ஒன்று சேர்த்து செய்யற வேலை தான் நாங்க செய்யறோம். அதுக்கு சப்போர்ட் ஒன்று நம்ம கொடுக்குறோம். சரியோ? மேலும் அதால ஒரு பாதிப்புகள் வராம அசைவு இல்லாம நேர்படுத்தி செய்யறது. ஆனா எங்கட மருத்துவத்துல ஒரு ரோமத்துக்கு கூட எந்த சேதமும் இல்லை. தோல்ல எதுவும் பிரச்சனையோ ரோமத்துக்கு ஒரு சேதமோ எதுவுமே இல்லை. நாங்க வெட்ட போறதும் இல்லை, நோயாளி ஒரு துளி ரத்தம் சிந்த போறது இல்லை, நாங்க ஸ்க்ரூ வைக்க போறது இல்லை, பிளேட் வைக்க போறது இல்லை.
இல்லப்பா ஆக்சிடென்ட்ல கால் உடைஞ்சு காயமும் வந்துட்டுன்னு காயத்தோட வச்சு செய்யலாமா?
காயம் வந்துட்டு செய்யலாம்.
இப்பதான் இந்த நவீன மருத்துவம் வந்திருக்கு. நம்மளோட மருத்துவம் எப்ப வந்தது? ஆஹ் நீங்க மிச்ச காலத்துக்கு முதல்ல யோசிங்க. மரம் மரம் இல்லையா, வண்டியில இருந்து விழ இல்லையா, மனுஷன் கார்ல திரியும் போது கட்டை குத்த இல்லையா, ம மலையில இருந்து விழ இல்லையா, மரத்துல இருந்து விழ இல்லையா, இப்ப எப்படி செஞ்சாங்க?
எத்தனையாவது தரம் அண்ணா வாரீங்க இங்கே?
நாலாவது.
நாலாவது தரம். வந்ததுக்கு ஸ்டார்ட்ல இருந்ததுக்கு சுகமாயிருக்கா? பத்து எத்தனையாவது தரம் போடுறீங்க?
மூணாவது.
மூன்றாவது தரம்.
முதலாவது பத்தி என்ன கொஞ்சம் சொல்லுங்க. சரியா? முதலாவது பத்து வந்து வேணாண்டா.
மூணு மூன்று தரமும் இதே தான் போடுறேனே, வேற வேற பத்தா?
இல்லை இல்லை, வேறு. முதல் என்ன, அடுத்த மருந்து, இப்போ பத்து.
முதல்ல என்ன, அடுத்தது மருந்து, அதுக்கு பிறகு பத்து என்ன, இப்பதான் பத்து போடுறீங்க இப்போ.
பத்து.
ஓகே, என்ன நடந்தது கைக்கு?
உளுந்து.
இந்த எக்ஸ்ரேன்றது இப்ப எப்ப வந்திருக்கும்? எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட எண்பதாம் ஆண்டுக்கு பிறகு வந்த விஷயம்னா எக்ஸ்ரே என்ற ஒரு விஷயம் அறிமுகமானது. இதுக்கு முதலே இந்த மருத்துவம் இருந்துதானே இருக்கு, பரம்பரையா செஞ்சுதானே வந்திருக்காங்க. அடுத்தது என்னொன்று இருக்குது, நம்ம இதுல மருத்துவம் செஞ்சு யாரும் அங்கவினர்களா இது வரைக்கும் ஆனதில்லை. ஒழுங்கா பரம்பரையான வைத்தியத்தை போய் ஒழுங்கா அவங்கள ஒத்துழைப்பு கொடுத்து மருந்து செஞ்சு யாரும் அங்கவினர்களாக இல்லை.
அடுத்தது இந்த பத்து போட்டுட்டு இந்த தொடக்கு வீடுகளுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஏன் அது?
அது வந்து பரம்பரையா சில விஷயங்கள் இருக்குது. சரியா? மருந்து யார் யாருக்கு பிடிக்கும், யார் யாருக்கு பிடிக்காது, அதுக்கு குணவாடம் இருக்கு. அது வேற. இது நாள் கோள் பார்த்து மருந்து செய்யணும். சரியோ? அது பெரிய ஒரு கடல். அது மருத்துவம் மட்டும் இல்லை, மருந்து செய்யறது மட்டும்தான் ஒரு கண்ணுக்கு தெரியும். இப்ப தண்ணில மறந்தவனுக்கும் ஏனோ தான் ஒண்ணு தெரிகிறவனுக்கும் நம்பிக்கை இல்லாதவனுக்கும் மருத்துவம் பலிக்காது. சரியா? இப்ப நாங்க மருந்து கட்டி இப்ப இந்த இருக்கு இந்த தப்பையில வச்சு கட்டி விடுவோம். சரியோ? தான் வந்து ஒரு குடிக்கு அடிமையான ஒரு ஆள் இருந்து வைப்போம். அவர் குடிச்சாருன்னு சொன்னா அதை பாதுகாப்பாரா? பாதுகாக்க மாட்டார். சரியோ? இப்ப துடக்கானவர் துக்க வீட்டுக்கு போனாலும் அதை பத்தி யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க. இது சில விஷயங்கள் இருக்கு. அது நாங்க அவங்களுக்கு சொல்லித்தான் கொடுப்போம். எங்களுக்கு எவ்வளவு ஒத்துழைப்பு தராங்களோ அந்த அளவுக்கு நூறு வீதம் சரியா வரும்.
ரைட். இந்த இதுக்கு இந்த இதுக்கு முதல் சொன்னீங்க அந்த புக்கை கட்டுறதுன்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க, அதுக்கு என்னத்தை யூஸ் பண்றீங்க?
உம்
இலை மாதிரி தான் இருந்தது பார்க்க.
இது வந்து மூலிகை மருத்துவம் வந்து நாங்க செய்யறது. சரியா? இது வந்து பரம்பரையா நாங்க பச்சில மூலிகைகள் மூலம் இது நிறைய ஒரு விதத்துல செய்யறாங்க. வேற வேற இது எங்கட பரம்பரைக்குரிய தனி சிறப்பே மூலிகைகளை கொண்டு செய்யறதால பச்சிலை மூலிகைகளை வச்சுதான் நாங்க மருந்து செய்யறோம்.
அந்த மூலிகைகள் எடுக்க போக்குள்ள மந்திர தந்திரங்களை பயன்படுத்தப்படுதுன்ற பரவலா ஒரு கதை ஒன்று இருக்கு, அது உண்மையா?
அது இருக்கு. ஆஹ் நீங்க நேரத்துல கேட்டதுதான் கோல் பார்க்கறது பார்க்கறது, அது நான் உங்களோட நம்பிக்கையோடையும் சித்தர்கள் மூலம் வந்த விஷயம். அது அது நாங்க குருவிட்ட இருந்து படிப்போம். இந்த மூலிகையும் அது ஒரு உயிரான பொருள்.
அதுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்து நாங்க அந்த முறையா தான் அதை செய்வோம். இப்ப உங்களோட கண்ணுக்கு ஒரு தாவரத்தை பார்த்தா ஒரு பத்தையா தெரியும், எங்கட கண்ணுக்கு அது மூலிகையா தெரியும்.
இல்ல அதான் அந்த மந்திர தந்திரங்கள் யூஸ் பண்ணப்படுதுன்றது எப்படி என்று சொல்லலாமா? எந்த ஒரு முறையில
மந் இது வந்து எங்கிறதுல மந்திர தந்திரம் வந்து இல்லை, நாங்க அந்த மூலிகை கொடுக்குற மரியாதை. சரி, அதுக்கான சில இதுகள் இருக்கு, அது நாங்க பரம்பரையா செஞ்சு வரக்கூடிய அது இருக்கு. அப்பதான் அந்த மருந்து சித்திக்கும். சரி, அது மருந்து சித்திக்கணும்னா அந்த செஞ்சா தான் அது சித்திக்கும்.
என்ன செய்யணும்னு சொல்லலாமா?
அது
இல்ல எப்படி செய்யணும்னு சொல்ல தேவையில்ல, ஒரு சும்மா மேலோட்டமா இதான் செய்யணும், இப்ப மூலிகை பிக்கக்குள்ளேன்னு சொல்லிட்டு பிக்கிறதா இருக்கட்டும்.
உம் ஆஹ் அது என்ன சொன்னா அது ஒரு உயிர்.
ஓகே
இப்ப நம்ம அதை எடுக்கப்படும், அதுக்கு நன்றி சொல்லணும். இப்ப உனக்கு செய்யப்படணும், அது மன்னிப்பு கேட்டுதான் அதை செய்யணும். அது எல்லா மதத்திலையும் இருக்குது. இப்ப நம்ம அதுக்கு ஒரு நன்றி கேட்டு அனுமதி பெற்று தான் ஒரு விஷயம் செய்யணும். ஒரு பூ பறிக்கும் போது கூட தாவரத்திட்ட பேசி அதுக்கு நன்றி சொல்லி இதை நான் எடுக்கப்படுறேன்னு சொல்லித்தான் செய்வாங்க. நீங்க ஒரு மரத்துல பேசி பாருங்க, அது உங்க வீட்டுல ஒரு மரம் இருக்கு, காய்க்காம இருக்கிற மரம் இருந்துச்சுன்னு சொன்னா அதோட நீங்க கதைங்க, காய்ச்சிங்கன்னு சொன்னா அந்த மரம் காய்க்க தொடங்கும், செழிப்பா வளர தொடங்கும். பாருங்க, ஆக்கள் இல்லாத வீட்டுல இருக்க மரங்கள் அனைத்தும் எப்படி இருக்கும், காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் விளக்கம். அது ஒரு உயிருள்ள பொருள், நம்ம அதை பயன்படுத்த போறோம்னு சொன்னா அதுக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லி இருக்கிறது தான் அந்த மந்திரம் என்றதுக்குள்ள வருகிறது. நன்றி சொல்ற முறை தான் அது.
ஓகே, அதெல்லாம் சொல்லி தந்தவங்க உங்களுக்கு உங்களோட அப்பா.
அது பரம்பரையா வரக்கூடிய அது எல்லாம் சொல்லி தந்த விஷயங்கள் தான்.
உங்களுக்கு பிறகு யார் இருக்காங்க அண்ணா செய்யறதுக்கு?
என்னன்னு சொன்னா எனக்கு பிறகு நீங்கள் சந்ததியில வரணும், அல்லது நான் ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுப்பேன். பரம்பரை வரவடிப்பா நான் மட்டும்தான் பெரியனுங்கிற வீட்டுல, மற்றவங்க எல்லாரும் அரச வேலையில இருக்கிறாங்க. நானும் இப்ப இந்த படிச்சு இடையில நிக்கிறதுக்கு காரணம் இந்த வேலைக்குள்ள வந்த படிவார்
அண்ணா சொன்னீங்க பல்கலைக்கழகத்துக்கு போகணும்னு சொல்லி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
போனேன். என்னன்னு சொன்னா நான் ஏ லெவல் த்ரீ பாஸ் பண்ணினேன். சரியோ, நான் மாத்திரம்தான் படியேன். அப்பாவுக்கு உதவி செய்யணும் என்ற நோக்கம் இருந்தது. அப்பா சேர்ந்து இந்த வேலை செய்யணும், அப்பாவுக்கும் விருப்பம் அதுதான். தனக்கு பிறகு இந்த பரம்பரை அழிஞ்சு போயிடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இருந்தது அப்பா. எனக்கு அவர் இப்ப இருந்து பன்னெண்டு வயசுல இருந்து என்ன அதுக்குள்ள ஈர்த்தவர். அதனால நான் அவரோட சேர்ந்து பயணிக்க தொடங்கினேன். இப்ப நான் படிச்சதெல்லாம் வந்து சென்ட்ரல் காலேஜில், மெதடிஸ்ட் மெதடிஸ்ட் சென்ட்ரல் காலேஜ், அங்கதான் படித்தேன். நான் படிச்சுட்டு ஏ லெவல் முடிச்சுட்டு நான் இங்க வீட்டை வந்தது. வீட்டை வந்து தொடர்ந்து அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலைகளும் வந்த வடிவாக தொடர்ந்து நான் அப்பாவோடைய
அப்புறம் யூனிவர்சிட்டி போனதுன்னு சொன்னீங்க.
அது வந்து நான் வெளிவாரி பட்டதாரிக்கு தான் ரெஜிஸ்டர் பண்ணினேன்.
ஓகே ஓகே,
சரியோ, அப்ப அப்பா இறைபதம் அடைஞ்ச பிறகு எனக்கு அதை தொடர்ந்து செய்யலாம் போயிட்டுது. மருத்துவம் செய்ய வேணும், எங்களோட பரம்பரை வேலையில் இருக்கு, வீட்டுல இருக்கு, வயல் இருக்கு, மத்த மத்த வேலைகள் செய்ய வேணும்.
ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா இதை?
இது வந்து பதிவு செய்யற எங்களுக்கு மிக பெரிய பிரச்சனையா இருக்கிற விஷயம் அதுதான். இப்ப குரு வைத்தியர் இல்லைன்னு சொன்னா பதிவு செய்ய முடியாது.
என்னண்டு குரு வைத்தியர்
குரு இல்லாது அப்பா மோசம் போனபடியா என்னால செய்ய முடியாம இருக்குது. நான் நிறைய இதுல கதைச்சிருக்கேன். அடுத்தது நம்மளோட பிரதேசத்துல டிஎஸ்எஃப்ல நம்ம வைத்திய வைத்திய சபை பதிவு செய்யப்படல.
முக்கிய பிரச்சனை. அடுத்தது எங்க அவங்க பதிவு செஞ்சிருந்தா தான் எங்களுக்கான அடையாள அட்டை தருவாங்க.
அங்கெல்லாம் அடையாள அட்டை கொடுக்குறாங்களே என்ன பதிவு செஞ்சு,
அதுதான் நான் சொல்றேன், எங்க பிரதேச சபையில இன்னும் வைத்திய சபை பதிவு செய்யப்படவில்லை.
அதுக்கு என்ன செய்யலாம் அண்ணா?
அதுக்கு நம்ம டிஎஸ் ஆபீசரை தான் கதைக்க வேணும். அவங்க நிறைய கதைச்சிருக்கோம், நிறைய இதுகள் அவங்க அதுக்கான முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டு இந்த சபையை ஒழுங்கா கொண்டு போக வேணும் என்ற நோக்கத்துல அவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கான முயற்சி இப்பதான் போய் கொண்டு இருக்கு.
ஏண்டா இது அடுத்த கட்டம் இல்லாமலே போயிருமே, இப்படி இல்லாம
அது அழியின் விளிம்புல தான் இருக்குது. இப்ப சட்டத்தின் தேவையும் இருக்குது. ஒரு வைத்தியர் வந்து பதிவு செஞ்சுதான் மருத்துவம் செய்ய இயலும். நான் அதுக்கான எல்லா விஷயமும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன். அது கூடிய சீக்கிரம் கிடைக்கும்.
ஓகே, இதுக்கு பிறகு அப்ப யாருக்கு சொல்லி கொடுக்க போறீங்க?
இனி எங்களை சந்ததியா வார அவங்களுக்கு தான் சொல்லிக் கொடுப்போம். இது சொல்லிக் கொடுப்போம்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அண்ணா?
எனக்கு முப்பது வயசு ஆகுது.
ஓகே, அப்ப இனி உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்தா இல்லாட்டி உங்களுக்கு நீங்க யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு விரும்பினா தான் சொல்லிக் கொடுக்கலாம்னு சொல்றீங்கண்ணா?
ஒழுங்கா யாரும் இருந்தா பரம்பரையா ஒரு விஷயம் பரம்பரை அந்த விசுவாசமா செய்யும்.
ம்,
இப்ப நம்ம வெளியில இருந்து வாரவங்க பணத்தின் நோக்கம் இருக்கும், நோக்கம் வேற ஏதாவது இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த பரம்பரை வார ஆளுக்கு தான் அடுத்த கட்டம் அவங்க சொல்லிக் கொடுக்கலாம். அது சொல்லிக் கொடுக்குற விஷயம் இல்லை, நம்மளை சேர்ந்து அவங்கள வச்சு செய்யற விஷயம் தானே அது. இப்ப நான் ஒரு இடத்த போய் படிக்கிற விஷயம் மாதிரி இல்லை. இப்ப நான் அப்பாவோட இருந்தா அப்பா என்ன கூப்பிட்டு சொல்லித்தர விஷயம் தான். ஒரு விஷயமா அவங்களோட அனுபவத்தை நமக்கு பகிர்ந்து கொள்வாங்க. அடுத்து நம்ம அவங்களுக்கு மருந்து மூலிகைகள் தேடி கொடுக்கணும், மருந்து அதை அரைச்சு கொடுக்க வேணும். எல்லாம் அவங்களோட எங்களை சேர்ந்து எங்களுடைய இது பரம்பரையா போற வடிவா, எதுவும் நாங்க வீட்டுல வச்சு செய்யற வடிவா, அவங்களோட இருக்கிற வடிவாகும் எங்களுக்கு அப்படியே அந்த அறிவு வந்து கொண்டே இருக்கு. அவங்களோட அனுபவம் அப்படியே வந்து கொண்டே இருக்கு தொடர்ச்சியா.
அனுபவத்தெல்லாம் செஞ்சு கொண்டு போகணுமே.
அனுபவம் வரும், படிப்பும் இருக்குது. படிப்பு ஒரு பக்கம், படிச்சா மட்டும் போதாது, அனுபவம் வேணும்.
இதுல நீங்க இது வரைக்குமே ஒருத்தர் டைமே காசு கேட்டதே இல்லையா? அப்ப
இந்த மூன்று தலைமுறையாக நாங்க யாரும் பணம் பெ பெற்றது இல்லை. ஒரு ரூபாய் தாங்கன்னு கூட கேட்க மாட்டோம்.
அப்ப இதை பணத்துக்காக செய்யவே இல்லை, அதுக்காக வேற வயலில் இது வேலை செய்றீங்களே தவிர இது ஃபுல் டைமா சேவைக்காக தான் செய்றீங்க.
ஒரு ரூபாய் பணம் கூட பெருக்க மாட்டோம்.
ஓகே, இதுல இருந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் நீங்க இது செய்யறதுல?
எங்களுக்கு கஷ்டம்ன்றது நம்ம நோயாளிகளோட ஒத்துழைப்பு வேணும். அது பெரிய சவாலா இருக்கு. அதான தெளிவு குறைவு. நவீனம் வந்த பிறகு ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு அந்த சனத்தை பயமுறுத்தாங்க. அதை தூக்கிட்டு அதை கொண்டு என்ன சொல்றது, இங்க கொஞ்ச நாளைக்கு செய்யறது, அங்க கொஞ்ச நாளைக்கு செய்யறது. அடுத்தது ஒரு உடைவு ஏற்பட்டா தவறான வைத்திய முறைகள் செய்யறது, உழுக்கு பாக்குறன்றது, அதை மிரிக்கிறது, உடைஞ்சிரத்தை அசைக்கிறது. என்ன சொல்றது, எலும்பு உடைஞ்சிட்டுன்னு சொன்னா இரண்டு முனையும் கூரா இருக்கு. உடைஞ்ச முனையும் இவங்க உழுக்கு பார்க்கிறேன், மிரிக்கிறேன், அசைக்கிறேன் என்ற தவறான மேல அதை அசைக்கும் போது பக்கத்துல தசையை குத்தும், நரம்புகளை குத்தும். சில நேரங்கள்ல வெளியில பிச்சுட்டு மறது சந்தர்ப்பம் இருக்கு.
உடைஞ்ச உடனே இங்க வந்தா செஞ்சிடலாம்.
செய்யலாம்.
அப்படி மேக்சிமம் இல்லைன்னு சொன்னா பிஓபியை போட்டுட்டாவது இங்க வந்தாங்கன்னு சொன்னா செய்யலாம்.
அது அவங்களோட இது. பிஓபி போட்டால் நாங்கள் விட்டுட்டு பிளேட் போட்டால் இன்ஃபெக்ஷன் ஆக்கும்.
ஆனா பிளேட் வச்சுட்டு ஓகே.
இன்ஃபெக்ஷன் ஆக்காம இல்லது ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா நாங்கள் வெளியில கொடுப்போம். பிளேட் எடுத்த பிறகு எங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். அதுல சேதம் கூட. வாழ்நாள் ஃபுல்லா அவங்க அந்த அடையாளத்தோட வாழணும். ஸ்க்ரூ வைக்கிற மாத்திரம் இல்லையே, ஸ்க்ரூ வச்சு அதே அளவு ஒரு இன்ச்சு உடைஞ்சதுக்கு பன்னெண்டுல இருந்து எத்தனை ஸ்க்ரூ வரைக்கும் போடுவாங்க, ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ஸ்க்ரூ போடுவாங்க. போடுற மாத்திரம் இல்லை, அது திரும்ப அதே தசையை பிளந்து திரும்ப தானே அந்த ஸ்க்ரூ எடுக்க வேணும். அதுல சேதம் கூட. அடுத்தது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுன்னா ஆன்டிபயோட்டிக் கூட கொடுப்பாங்க. அதனால வர சேதம் பக்க விளைவுகள் கூட நவீன மருத்துவத்துல. தொடர்ந்து ஆன்டிபயோட்டிக் பாவிச்சு என்ன நடக்கும்? மருத்துவர்களே சொல்லுவாங்க சிறுநீரகத்துக்கு பாதிப்பு, ஆன்டிபயோட்டிக், சீராய்டு மருந்துகள் இதெல்லாம் தொடர்ந்து பாவிக்க இயலாது.
எலும்பு முறிவை தாண்டி வேற என்ன வைத்தியம் அண்ணா கை வைத்தியமா செய்யலாம் உங்களுக்கு தெரிஞ்சது?
நிறைய நிறைய இருக்குது. இப்ப நாங்க பரம்பரையா வாதம் செஞ்சனாங்க, சிறுபிள்ளை வைத்தியம் செஞ்சினாங்க, விஷ வைத்தியம் செஞ்சினாங்க,
விஷ வைத்தியமும் செஞ்சீங்களா நீங்க இப்ப?
பரம்பரையா செஞ்சு கொண்டு வந்தது. இப்ப காலத்தின் தேவைக்கு ஏற்ற மாதிரி கால ஓட்டத்துக்கு அது மருவி கொண்டு போகுது.
ஓகே. இப்ப ஏன் விஷ வைத்தியம் செய்யறீங்களா இல்லாட்டி இல்லையா டாக்டர்?
அதை நிறுத்தி வச்சிருக்கு.
ஓகே, ஏன்?
இப்ப நாங்க அதுக்கான மூலிகைகள் இல்லை. இப்ப நவீனத்துல அதுக்கான விரைவான தீர்வு கிடைக்கிறது மாதிரி.
ஓகே.
சரி, இப்ப நவீன காலம் தான் அதுக்கு விரைவான தீர்வு கிடைக்குது. அதனால நாங்க அதை நிறுத்தி வச்சிருக்கிறோம். முதலுதவி மாத்திரம் செய்கிறோம்.
ஆனா அப்ப அது இல்லாமலே போயிருமே. இப்ப அதுவும் இது மாதிரி
அழிஞ்சிட்டு நிறைய அழிஞ்சிருக்குது. அதுல சிறப்பா இருந்தவங்க இருக்கிறாங்க. இப்ப எங்கட பரம்பரை வந்து முறிவுக்கு சிறப்பான ஒரு பரம்பரை. அதே மாதிரி விஷ வைத்தியத்துக்கான தனி ஒரு பரம்பரை கண்ணுமுடாவில இருந்தது.
இருக்காங்களா இங்க?
அந்த பரம்பரை இப்ப யாரும் செய்யறதுக்கு இல்லை என்ற அளவுக்கு போயிட்டு.
இருக்காங்க. ம் ம்
சிறுபிள்ளை வைத்தியர் அதுவும் இல்லை.
சிறுவுள்ள வைத்தியர்னு சொல்றது நீங்க போவா பிறக்கிறத தான் சொல்றீங்க.
சிறுபிள்ளை வைத்தியம் என்று ஒவ்வொன்றும் இருக்கு.
ஓகே
முறி வைத்தியம், சிறுபிள்ளை வைத்தியம், விஷ வைத்தியம், கட்டு வைத்தியம் எல்லாம் தனித்தனியே இருந்தவங்க. அதுல அவங்க எக்ஸ்பர்ட் ஆன ஆட்கள்.
ஓகே.
பரம்பரையா வராங்க, அவங்க செஞ்சு அதுல எக்ஸ்பர்ட் ஆன ஆட்கள். இப்ப சர்வாங்கம் என்று செய்யும் போது எல்லா நோய்களுக்கும் செய்யறது. அந்த ரெண்டு பிரிவு இருக்கு, சர்வாங்கம், விசேடம். நாங்க விசேட பிரிவுக்குள்ள இருக்கிறோம். அதாவது நம்ம ஒரு நிறைய விஷயத்துல நாங்க விசேட பிரிவு.
எலும்பு முறிவோட வகைகள் என்று சொல்லி சொன்னீங்க ரெண்டு மூன்று.
எலும்பு முறியோட வகைகள் நிறைய இருக்குது. குறுக்கான முறிவு இருக்குது, செங்குத்தான முறிவு இருக்குது, சரி, வி வடிவான முறிவு இருக்குது, சிதறலான முறிவுகள் என்று நிறைய முறிவு முறிவுகள் வகை இருக்குது.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மருந்து செய்ய
இப்ப எலும்பு உடைஞ்சா நம்ம அப்படியே வச்சுட்டு பத்தை போட்டு ஒட்ட வைக்கலாம்னு சொல்றீங்க.
பத்து போடுறன்றது இல்லை.
ஓகே.
முதல்ல அந்த எலும்பை நாங்க துல்லியமா நேர்படுத்துவோம். தப்பைகளை வச்சு அதுக்கான முறிவு எண்ணெய்களை கொடுத்து அதை நேர்படுத்துவோம். நேர்படுத்தி கல்சியம் படிய தொடங்கின பிறகுதான் நாங்க மேற்கொண்டு வலியை குறைக்கிறதுக்கு பத்து மாதிரி மருந்துகளை செஞ்சு கொண்டு போவோம். நிறைய முறையில்
அப்படியே நேரா வச்சாலே கல்சியம் படிஞ்சு ஒட்டிரும் என்னன்னா.
ஓட்டும்.
இப்ப நாங்க நெரும்பு இப்ப எலும்பு வந்து நொறுங்கிட்டு இடையில ஒரு துண்டு இல்லைன்னு சொன்னா என்ன செய்யலாம்?
ஆஹ் அப்படி துண்டு இல்லாம போகாது, அது விலத்தி நிற்கும்.
போகாதுன்னு.
அதுங்களுக்கான மறு மர்ம சிகிச்சைகளும் இருக்குது. அனுபவத்துல சொல்லி தந்திருக்காங்க, நாங்களும் செஞ்ச அனுபவங்களும் இருக்கு. அதுதான் நான் சொன்ன துல்லியமா ஒன்று சேர்க்கிறேன்.
ஓகே
இப்ப சிதறின எலும்பை துல்லியமா ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்த்த பிறகுதான் நாங்க அடுத்த கட்டத்துக்கு போவோம். நம்ம எலும்பை துல்லியம் ஒன்று சேர்த்து அவருக்கு வெளியில நம்ம அவருக்கான சப்போர்ட் கொடுக்குற நேரம் இயற்கையாவே அது சேரும்.
ஓகே. நீங்க செஞ்ச
எலும்பு சேராதன்றதுக்கு இல்லை, அதுக்கு அவங்களோட ஒரு ஆள் நோயாளியோட உடல்நிலையை பொறுத்து இருக்குது.
நீங்க செஞ்ச ஆ பெரிய கேஸ் சொன்னா எதை சொல்லுவீங்க?
என்று சொன்னா நிரம்ப இருக்குது.
ஏதாவது ஏதாவது உண்டு உதாரணத்துக்கு சொல்லுவேன். இப்படி பெரிய கேஸா வந்து சுகமானதுன்னு சொன்னா
சொன்னா ஆ ஒரு ஐயா மரத்துல இருந்து விழுந்துட்டார். சரியா சரியா முள்ளந்தண்டு இல்ல உடைவு. ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்களாம், தான் இனிமேல் அவர் நடக்க இயலாது என்று சொல்லிட்டாங்க. இப்ப வந்தார். நம்ம இயலான்னு சொல்ல இயலாதானே, நான் என்ன முயற்சி செஞ்சு இப்போ வந்த மனுஷன் பைக் ஓடி திரியுது. ரொம்ப கஷ்டம்.
முள்ளந்தண்டு உடைஞ்சு வந்தா
ரெண்டு மாசம் மிச்சமான கஷ்டப்பட்டு நிலைக்கணும். இப்படி நிறைய இருக்கு, ஒரு ஆள் இல்லை, நிறைய நிறைய பிரச்சனைகள், சிக்கலான முறிவுகள் இருக்கு.
இப்ப
எல்லாரும் முறிவு ஒரே முறிவு இல்லை.
கால் கையில வந்தா பத்தை போட்டு செஞ்சிடலாம். முள்ளந்தண்டுக்கு என்னென்ன செய்யலாம்?
முள்ளந்தண்டுக்கு நாங்கள் அதுக்கு மாதிரி தப்ப வைப்போம், மருந்து செய்வோம். திரும்ப பயிற்சிகள் இருக்கு. பத்து போட்டு நடந்து போ, இல்லை எலும்பு எடுத்துன்னு சொல்றேன் இல்லை. நாங்க எலும்பு சேதம் வந்துச்சுன்னு சொன்னா அதை ஒட்டி அதுக்கான பயிற்சியை கொடுத்து பழைய மாதிரி அவங்களோட வேலை முழுதும் செய்யற அளவுக்கு நாங்க செய்வோம். அதுக்கு தான் அவங்களோட ஒத்துழைப்பு வேணும்னு சொல்றது. எலும்பு உடைஞ்சா எத்தனை கிழமையில சேருமன்றது இருக்கு. மூணுல இருந்து ஆறு வாரம் போகும். அது வரைக்கும் நோய் என்ன இருக்குது. அதுக்கு நோயாளிகள ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக மிக அவசியம்.
ஓகே,
அடுத்தது கூட வாரவங்க அவங்கள பயமுறுத்த கூட.
கூட. ஓகே,
ஆல்ரெடி பயந்து போய் இருக்கிறவங்களை பயமுறுத்தக்கூடாது. நிறைய விஷயம், இது ஒரு பெரிய ஒரு கடல்.
அண்ணாட்ட கண்டாக்ட் பண்ணணும்னு சொன்னா உங்க நம்பரை சொல்லுங்களேன். ஏன்னா நிறைய பேர் வெளியில வேற இடத்துல இருக்காங்க.
என்னென்னு சொன்னா போன்ல செய்யற விஷயம் இல்லை. இதுக்கு எனி டைம் கோல் மேல கோல்.
அதான் நேர்ல வந்து
இதுக்கு என்ன செய்ய, என்ன பண்ண, காய்ச்சல் தருமல் மாதிரி இல்லை, அதுவும் நோய், இது ஒரு சேதம்.
நேர்ல வந்தா தான் சரி, என்ன
நேர்ல வந்தா தான் துல்லியமா செய்யலாம். சில ஆலோசனைகள் சொல்றேன்னு சொன்னா சொல்லலாம்.
சொல்லலாம். ஓகே,
ம்.
அண்ணா சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. இதுல வந்து நம்மளோட தமிழ் பாரம்பரிய மருத்துவம் இப்ப வந்து இல்லாமலே போய் கொண்டிருக்கு. அண்ணா மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் செய்யறாங்க. நிறைய பேர் பண நோக்கத்துக்காக செஞ்சாலும் அண்ணா வந்து இன்றைக்கு வரைக்கும் இவ்வளவு தாங்கன்னு சொல்லி கேட்கறது இல்லையா. அண்ணாண்டி இல்ல, அவங்களோட பரம்பரையில ஒருத்தருமே இது வரைக்கும் அப்படி கேட்கறது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை சொல்லியிருந்தார். ஃபுல்லா வீடியோ பாருங்க. அண்ணாட கண்டாக்ட் நம்பர் வேணும்னு சொன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து விடுறேன் அண்ணாட நம்பரை. கால் பண்றதை விட நேர்ல வந்தீங்கன்னு சொன்னா நல்ல சொல்லி சொல்லியிருந்தார் அண்ணா. கால் பண்ணி என்னன்னு சொல்லி கேட்கறத விட நேர்ல வந்தாதான் அவங்களுக்கு பார்த்துட்டு சொல்ல இயலும். என்னன்னு சொன்னா இப்ப எக்ஸ்ரே பார்த்து செய்யற முறை இல்ல, நேர்ல பார்த்து கையால தொட்டோ இல்ல கண்ணால பார்த்தோ தான் அந்த அனுபவத்துல இதான் நடந்திருக்குமன்றதை கெஸ் பண்ணிட்டு, இதான் கெஸ் பண்றேன்னு சொல்ல சொல்லல, இதான் நடந்திருக்குமன்றதை கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து கியூ பண்ணி விடுவாங்க. கிட்டத்தட்ட மூன்று தரம் நாலு தரம் பத்து போட்டுட்டு அதோடய சரியானாங்களா. அது பத்தண்டி இல்ல, முதல் தரம் வேற ஒரு மருந்து, அடுத்த தரம் வேற ஒரு மருந்து, மூன்றாவது தரம் வேற ஒரு மருந்து, கடைசியா வந்து சுகமானதுக்கு பிறகு அந்த வைரப்பத்துன்னு சொன்னீங்கன்னா வைரப்பத்து வைரப்பத்தெல்லாம் இப்பயும் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் வீடியோல ஃபுல்லா இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோல உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Thank you அண்ணா, பாய்ன்னு சொல்லிருங்க.